எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாட்டு வாத்துக்கறி தண்ணி குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். எல்லாமே நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வச்சுருப்பீங்க. நாட்டு வாத்துக்கறியில் தண்ணி குழம்பு வச்சு பாருங்கள். சளிக்கு, இருமலுக்கு, உடம்பு வலி இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மழை காலம் குளிர்காலத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இப்போது கறியை நல்லா தயிர் ஊற்றி நம்ம கழுவிக்கிறலாம். ஏன்னா வெடுக்கு வாடை ஒரு மாதிரி வாடை வரும் இந்த வாத்துக்கறியில். அதனால் நல்லா தயிர் ஊற்றி நல்லா பிணைஞ்சு, கடையில் வாங்கினது தான் அங்கே தயிர் பாக்கெட்டு. ஏன்னா சளி பிடிச்சிருக்கா, அதனால் வீட்டில் வைக்கல தயிர். தயிரில் ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து அதையுமே நல்லா பிணைஞ்சு கழுவிக்கிறலாம். இந்த மாதிரி கழுவும்போது நல்லா சுத்தமாயிரும், வாடை வராதுங்க, நல்லாயிருக்கும். நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டு நார்மலாக தாளிக்கிற கோல்டு வின்னர் சேர்த்து தாளிச்சிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் கிடைக்கும். இப்போ சோம்பு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு கொத்து, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கரலாங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்குனதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு. இப்போ கறி நல்லா வாத்துக்கறி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கழுவி அதை சேர்த்துக்கரலாம். சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம் எண்ணெயில். நல்லா அந்த தாளிப்பில் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயில் வதங்கினா தாங்க நல்லாயிருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கரலாம். அளவாக மட்டும் சேர்த்துக்கிட்டு அப்புறமா கொஞ்சம் சேர்த்துக்கரலாங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் ஊற்றி நம்ம குக்கரில் மூடி வச்சு விட்டுடலாம். ஒரு 4 விசில் வரட்டும். அது பக்கத்தில் அந்த அடுப்பில் வச்சுட்டு இப்போ மசாலா எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். குழம்புக்கு சோம்பு, கசகசா சேர்க்கல, சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூவுங்க. அன்னாச்சி பூ எல்லாம் ஒரு ஒரு பீஸு. சோம்பு சீரகம் ஒரு அரை ஸ்பூனுங்க. மிளகு மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி இது எல்லாமே எண்ணெயை ஊற்றி நம்ம நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். 2 தக்காளி பழம் நார்மல் சைஸு. இப்போ உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கரலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம் கறியில். இப்போ தனி மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூனுங்க. ஒரு 4 சின்ன சின்ன சைஸில் தான் ஸ்பூனு. 3 ஸ்பூன் அதே ஸ்பூனில் 3 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் காஷ்மீரி சில்லி சேர்த்து அரைச்சது. கொஞ்சம் கலரும் கொடுக்கும், அதுக்காக தான் அரைச்சி. இப்போ வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் துருவல் ஒரு அரை முடி, நார்மல் சைஸ் சின்ன சைஸ் தாங்க தேங்காய், அது ஒரு அரை முடி சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆறிடுச்சுங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம மசாலா எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், கறியும் நல்லா வெந்துருச்சு, வாத்துக்கறியும். இப்போ மசாலா அரைச்சி வச்சதை நம்ம ஊற்றி நம்ம குழம்ப கொதிக்க விடலாம். தண்ணியாக வைக்கும்போது நல்லாயிருக்கும். இந்த உடம்பு வலி, சளி, இருமல் இந்த இதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க இந்த குழம்பு வந்து நம்ம குடிக்கும்போது. இப்போ தண்ணி தேவையான அளவு ஃபுல்லாக நல்லா ஊற்றியாச்சுங்க. இப்போ உப்பு எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மசாலையும் சேர்த்துருக்கோம், கறியிலையுமே சேர்த்துருக்கோம். கெட்டியாக வேணும்னாலும் வச்சுக்கிறலாம், கிரேவி மாதிரி வேணும்னாலும் வச்சுக்கிறலாம். நான் இன்றைக்கி தண்ணி குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். இப்போ மூடி வச்சு பாருங்கள், கொதி வந்துருச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா வாசமாக இருக்குது. மசாலா எல்லாமே வறுத்து வதக்கி சேர்த்தனால நல்லா குழம்பு நல்லா வாசமாக இருக்குது. வாத்துக்கறி குழம்பு நல்லா இளம் குஞ்சு மாதிரி இருந்துச்சுங்க. அதனால் குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுத்துருந்துச்சு. சீக்கிரமாக ரெடி பண்ணியாச்சு குழம்பு. உப்பு பார்த்துக்கிட்டு தேவையான அளவு சேர்த்தாச்சுங்க. இப்போ கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம இந்த சளியெல்லாம் பிடிச்சி உடம்பு வலி இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி குழம்பு காயக்கூடாதுங்க. ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறமா குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி கொதி வரும்போதேவும் நமக்கு தேவையான அளவு குழம்பு எடுத்து நல்லெண்ணெயை ஊற்றி குடிக்கும்போது சளிக்கும் நல்லா கேட்கும், உடம்பு வலிக்குமே நல்லா கேட்குங்க. வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் உடம்புக்கு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிறலாம். இது எனக்கு சளி பிடிச்சனால நல்லெண்ணெய் ஊற்றி சரி ஆற்றி குடிக்கலாமேன்னு, மிளகு நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி சர்ரு சருன்னு ஆற்றி சூடாக குடிக்கணும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். நான் அளவாக தான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இன்னும் நல்லா எண்ணெயை ஊற்றி ஆற்றி குடிக்கும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தழை வேணும்னா நீங்கள் தூவிக்கங்க. நான் அப்படியே குடிச்சிட்டேங்க, அருமையாக இருந்துச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்னும் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. நம்ம கறி எல்லாமே வேக வச்சுட்டோம் ஏற்கனவேவும். அதனால் இந்த மசால் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம காஞ்சாலே போதும். அருமையான வாத்துக்கோழி தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அட்டகாசமாக இருக்குது பார்க்கும்போதே, கலர்ஃபுல்லாக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதே போல் நீங்களும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.